ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. பலவிதமான பிரச்சனைகள் மத்தியில் வாழ்கிற மக்களுக்காக இந்த காலை வேளையில் உம்முடைய ஊழியக்காரன் செபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் நின்று செபிக்கிற ஆண்டவரே, பிரச்சனையோடு நிற்கிற மக்களை கர்த்தர் இந்த காலை வேளையில் விடுவிக்க முடியாது செபிக்கிறேன். போராட்டத்தோடு, நிந்தைகளோடு, அவமானங்களோடு, வியாதிகளோடு, பலவீனங்களோடு போராடி கொண்டிருக்கிற ஜனங்கள் இந்த காலை வேளையில் உம்மாலே தொடப்படட்டும் ஆண்டவரே. இந்த சத்தத்தை, இந்த ஜெபத்தை கேட்கிற, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய வல்லமையில விடுவிக்க முடியாது செபிக்கிறேன். சத்ருவின் சகல அதிகாரங்களையும் கர்த்தர் முறியடித்து போட்டு வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களையும் பெற்றிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம். நெருக்கடிகளை மாற்றும் கழுத்தில் இருக்கிற நுகத்தடிகளை கர்த்தர் முறித்து போடும் இயேசுவின் நாமத்தில். பரிசுத்தாவின் மகிமையின் பிரசன்ன வல்லமை இந்த வேளையில ஒவ்வொரு மக்களையும் விடுவிக்க முடியாது செபிக்கிறேன். எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்க. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஜனங்களை காத்து நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே, மறவாதே. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.